திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. அருணகிரிநாதர் அருளி செய்த கந்தர் அநுபூதி. இந்த கந்தர் அனுபூதியில் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது 8வது பாடல். இது 4 வரி பாடல். அருமையாக அனைவரும் இதெல்லாம் மனப்பாட பகுதியாக ஒரு முறைக்கு 4 முறை கேட்டு மனப்பாடம் பண்ணிக்கங்க. புக்கு இருக்கிறவங்க எடுத்து வச்சுன்னு பாடுங்க. இல்லாதவங்க இதையெல்லாம் கேட்டு நம்மளுடைய துன்பம் துயரமெல்லாம் நீக்குங்க. வாழ்க்கையில் வர்ற கஷ்டங்களை எல்லாம் வெல்றதுக்கு முருகப்பெருமானுடைய துணை மிக மிக அவசியம். இது காலம் தெரியாதவங்களும் தெரிஞ்சுக்குங்க. முருகப்பெருமானை கும்பிட்டோம்னா நம்மளுக்கு குறையேதும் இருக்காது, எந்த இடரும் நேராது. இடர் களைவான், நமக்கு பக்கத்துணையாக வருவான். அருணகிரிநாதர் சொல்கிற மாதிரி அவர் ஞான சம்பந்தராக வந்து இடர்கலையும் பதிகம் பாடினவர். அந்த மாதிரி நம்ம முருகப்பெருமான் நம்மளுக்கு எந்த இடரும் வாராமல் காப்பார். வந்த வினையை தீர்ப்பார், வருகின்ற வினையை வேல் கொண்டு தீர்ப்பார். இதையெல்லாம் பாடுங்க, கேளுங்க. வாங்க இப்போ நாம் பாடலை பாடுவோம். திருச்சிற்றம்பலம். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ், கந்தர் அநுபூதி அந்த வரிசையில் அப்படின்னு நான் என்னன்னு தெரியாதவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் மிஸ் பண்ணாதீங்க. உங்களுடைய ஆதரவு எனக்கு மென்மேலும் பெருகணும்னு வேண்டி கேட்டுக்கின்னு நம்ம பதிவுக்கு போகலாம். ஒவ்வொருத்தரும் இதை முக்கியம்னு நினச்சி உள்ள அன்போடு கேளுங்க, உள்ள உருக்கத்தோடு கேளுங்க. இது நமக்கும் நாமும் திருப்புகழ் இதையெல்லாம் படிக்கிறோம் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தில், இதுகாலம் தெரியாத இருந்துமே இதெல்லாம் படிக்கிறோம் அப்படின்னு மனம் ஒன்றி பாடுங்க, நன்மையே பயக்கும். அமரும் பதி கேளகமாம் எனும் இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவநாசகனே. அமரம் பதி கேளகம் ஆம் என இப்பிமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவநாசகனே. குமரன்,
பதவுரை.
குமர கடவுள். இதுக்கான பதவுரை.
குமரன் குமார கடவுள் கிரிராச குமாரி மகன் மலை அரசனது மகளான பார்வதியின் புதல்வன். சமரம் பொரு தானவ நாசகனே, போருக்கு வந்த சூரர்களை அழித்தவன். அமரும் பதி நான் பிறந்த ஊர் கேள், உறவினர்கள் அகம் ஆம் நான் தான் எனப்படும் இப்பிரமம் கெட, இந்த மயக்க அறிவு பிரமை கெட்டு ஒழிய மெய்ப்பொருள் பேசியவா, மெய்ப்பொருள் பேசியது என்ன ஆச்சரியம் அப்படின்னு அழகான விளக்க உரை கொடுத்துருக்காரு. இந்த ஒவ்வொரு சொல்லுக்கும் அமரும் பதி, அதாவது நான் பிறந்த ஊர் கேள், எந்த ஊருன்னு கேள் முருகா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. சமரம் பொருதானவா நாசகனே, போருக்கு வந்த சூரர்களை அழித்தவன் அப்படின்னு சொல்லி அருமையான ஒவ்வொரு வரிக்கும் குமரன் நான் குமார கடவுள் கிரிராச குமாரி மகன் மலை அரசனது மகளான பார்வதியின் புதல்வன். எப்படி புகழ்கிறார் பார்த்தீங்களா? இந்த 4 வரி பாடலில் கூட எவ்வளோ பொருள் பொதிந்திருக்குது பாருங்கள். இப்போ நாம் மறுபடியும் பாடுவோம். அமரும் பதிகேள் அகம் ஆம் எனும் விமரம் கெடமை பொருள் பேசியவா குமரன் கிரிராச குமாரி மகன் சமரம் பெருதானவ நாசகனே. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை, வேலும் மயிலும் சேவலும் துணை. இது 51வது பாடல். இந்த பாடல் இந்த உருவாய் அருவாய்ன்றது நம்ம இதெல்லாம் மனப்பாடம் பண்ணால் கூட இதுலேயே எல்லாம் இருக்குது. இந்த 4 வரி பாடல்லையே அனைத்தும் நம்ம கேட்க வேண்டியது பூரா இருக்குது. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் எல்லாமா நிறைஞ்சிருக்கிற நீ உருவமாகவும் இருக்கிற, அருவமாகவும் இருக்கிற, இல்லாமையும் இருக்கிற, இருக்குதுன்னு நினைக்கிறோம். எல்லாமா நிறைஞ்சிருக்கிற நீ குருவாய் வருவாய் அருள்வாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் எல்லாமா நம்ம கருவாகவும் இருக்கிறாரு, உயிராகவும் இருக்கிறாரு, கதியாகவும் இருக்கிறாரு, நம்மளுடைய விதியாகவும் இருக்கிறாரு அப்படின்றத நமக்கு இந்த 4 வரியில் அருணகிரிநாதர் அருமையாக உணர்த்துறாரு. அதுக்கு மேலே வறுமையெல்லாம் போகணும் அப்படின்றவங்க இந்த பாடலை ஒவ்வொரு நாளும் தினம் ஒரு 21 முறையாவது, 9 முறை 21 முறை இல்லை ஒரு 108 முறை உக்காந்து மனசுக்குள்ளே சொல்லிக்கிட்டே இருங்க. நம்மளுக்கு நல்ல வருவாய் பெருகும். அதாவது குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. இந்த பாடலை பற்றி காஞ்சி மகா பெரியவர் கூட சொல்லியிருக்கார். உனக்கு கஷ்டமாக இருக்குதா, இந்த பாடலை பாடு அப்படின்னு சொல்லி. அந்த மாதிரி நம்மளுடைய கஷ்டங்கள்லாம் தீர்றதுக்கான ஒவ்வொரு 4 வரியும் எளிமையான முறையில் அருணகிரிநாதர் நம்மளுக்கு அருளி செய்திருக்காரு. இதையெல்லாம் கேட்டு பயனடைங்க. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. ஓம் நமச்சிவாய்.
நமச்சிவாய.
நல்லதே நடக்கும்.
நடக்கும் எங்கும் இறையருள்.
எங்கும் இறையருள் பெருகட்டும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.